மக்கள் வேற, ரசிகர்கள் வேற. Vijay வந்து ஒரு பிரபலமான நடிகர். சரி,
அவங்க வீட்டு விளக்கு இல்லைன்னா விளக்கு வாங்கி போடுங்க, தண்ணி இல்ல தண்ணி ஊத்துங்க.
விளக்கு வாங்கி போடுறாங்களா என்ன எந்த
என்ன விளக்குன்னா அந்த சொல்லுங்க.
இப்ப எல்லாரும் இறங்கி வேலை பாருங்க வேலை பாருங்க சொல்றாங்கல்ல, அவங்களுக்கு ஏதாவது காசு கிடைக்குமா அதுல?
எனக்கு தெரிஞ்ச ஒரு TVK பொதுச்செயலாளர் ஒரு அண்ணா இருக்காரு. அவர் என்ன பண்றாரு, அவர் வேலையை முடிச்சிடுறாரு. அவருக்கு அந்த தொழிலை முடிச்சுட்டு தான் போய் அங்க கட்சியில சேர்றாரு, பல களப்பணி ஆட்டுறாரு. அப்புறம் தான் பண்ண முடியுமே தவிர முழுக்க முழுக்க அது Vijay சார் புஷியானந்த சொன்ன மாதிரி முதல்ல என் தலைவர் தான்டா முக்கியம், பணம் வேணாம் இது வேணாம், அந்த மாதிரிலாம் யாரும் பண்ண மாட்டாங்க.
அந்த விஷயத்துக்காக தான் நான் பேச வந்தேன். அவர் பேசியிருந்தாப்புல லாஸ்ட் டைம் மக்கள் தயார்படுத்தும். அப்ப உங்க போக்கஸ் வந்து பதவி தான் போக்கஸா இருக்கா? பதவி போக்கஸா இருக்கவங்க தான் அப்படி போகணும். நீங்க நம்மளுக்கு பதவி இல்லையே, உங்களை ஒரு நல்ல தலைவரை நாங்க எப்படின்னா உங்களுக்கு நல்ல தலைவரை எதிர்பார்க்கிறோம்.
தலைவர்கள் ஏன் எப்படி தேர்ந்தெடுக்க முடியும்? நல்ல திட்டங்கள் மூலமா நல்ல தலைவரை தேர்ந்தெடுக்க முடியும்.
அந்த திட்டங்கள் இன்னொன்னு கொடுக்கவே இல்லை. நீங்க திட்டம் போடுறீங்க.
இல்ல இன்னும் என்ன
இருங்க ஐயா, ஒரு நிமிஷம் நான் பேசி முடிச்சிடறேன். நீங்க திட்டங்கள் போடுறீங்க, நீங்க எப்படி ஜெயிக்கலான்றதா திட்டம் போடுறீங்க, எப்படி மக்களுக்கு பணியாற்றுறதா திட்டமே போடலையா ஐயா? அதான் ஐயா கேட்கறேன் நான்.
இல்ல இப்ப ஒரு கட்சியே என்ன TVK பண்ணீங்கன்னா ஒண்ணும் இல்ல. பரந்தூருக்கு வந்து அவர் பேசினாரு அவ்வளவுதான். மேடையில பேசினாரு அவ்வளவுதான். ஏதாவது ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து அதுல வெற்றி கண்ட நல்ல ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தினாங்க கேட்டா அவரு பண்ண இம்பாக்ட் என்ன, 10ஓட 11 வந்து பேசி போயிருக்காரு, அவ்வளவுதானே. அவர் என்ன ஏதாவது ஒரு போராட்டத்தை கையில எடுத்து அது வெற்றி பெறினாலும் பரவாயில்ல, அது ஒரு அதிர்வலையை அரசாங்கத்து மேல திணிச்சிருக்கணும்.
அதுதான் இதுதான் நான் சொல்ல வரேன். அதாவது சார், ஆடுகளை தான் ஆடுறதுக்கு ரெடியா இருக்காங்க, ஆடுகளை தயார் பண்ணுங்க சொல்றாங்கன்னா ஆடுகளை தயார் பண்ணினா உங்க நம்ம
ஆமா ஆமா. இப்ப நம்ம என்ன கொஞ்ச நாள் என்ன பண்றோம், நம்ம TVK டிப்ஸ் கொடுக்குறோம், அவ்வளவுதான். இந்த மாதிரி பண்ணுன்னு சொல்லி கொடுக்குறோம்.
ஆமா சார், ஒரு கூட்டமே இருக்கு சார் உங்க பின்னாடி. அந்த கூட்டத்தை வச்சு நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம் சார். நீங்க நினைச்சீங்கன்னா எதை வேணாலும் பண்ணலாம், சாதிக்கலாம்ன்ற மாதிரி ஒரு கூட்டத்தை வச்சுட்டு அவங்கள போக்கஸ் பண்ண விடாம அவங்க இன்னமும் ஒரு சில பேர்
ஆமா, ஒரு மாற்று, ஓகே இந்த ரெண்டு கட்சி வேணாம், வேற யாராவது கட்சி வரட்டும் அப்படின்னு தோணுது.
அந்த மாற்று நல்ல மாற்றா இருக்கணும்ல.
நல்ல மாற்று அது சொல்றது.
நீங்க இவங்கள மாதிரி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம், வேற ஒண்ணும் இல்லை.
ஆமா,
இவங்கள மாதிரி இருக்கணும்னு நாங்க ஆசைப்படல. நீங்க இப்படிதான் இருக்கணும்.
Dmk பார்ட் 2 மாதிரி கூட நினைக்கிறோம் நாங்க.
ஆமா ஆமா ஆமா, Dmk இல்ல டிஏடிஎம்கே இவங்கள மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்க ஆசைப்படல. வித்தியாசம் அது மக்களுக்கு நல்லது பண்ணணும்.
இருக்கக்கூடாது, தனி வித்தியாசமா இருக்கணும்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Collarmic.
எல்லாருக்கும் வணக்கம். சிஎம் சேனலுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. பாக்குற நீங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க வீடியோ.
சப்ஸ்கிரைப் பண்றாங்க. எது சமூக கருத்துக்கள் போட்டா ஒன்றும் மூவி இருக்க மாட்டேங்குது.
ஆமா,
அது சினிமா ஓரியன்டா கொஞ்சம் வந்து என்டர்டைன்மெண்டா கொடுக்கும்போது மூவிங் இருக்கு. சமூக கருத்துக்கள் உங்களுக்காக தான் பேசுறோம், அதையும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. ஓகே, நீங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க
இன்னைக்கு வந்து தமிழகத்தில் நடந்த ஒரு முதல் பூத் கமிட்டி மாநாட்டை பத்தி நம்ம பேச வந்திருக்கோம்.
அது என்ன தமிழகத்துல நடந்துச்சு அப்படிலாம் நீங்க சொல்ல கூடாது. தமிழகத்துல பொதுவா வந்து
தமிழகத்தில் இவ்வளவு பெருசு நடந்தது நான் இப்பதாங்க பாக்குறேன்.
அது நீங்க பாத்துக்கலாம். TVK முதல் பூத் கமிட்டி அப்படி சொல்லுங்க. யாரா இருந்தாலும் நமக்கு ஒண்ணுதான். நம்ம யாருக்கும் எதிர்ப்பு இல்லை அப்படின்னு நம்ம ஆர்வம் சொல்லிட்டோம். நமக்கு தேவை அப்படின்னா மக்கள் நடந்திருந்தா சந்தோஷம். ஏன்னா என்னென்ன பாத்தீங்க சொல்லுங்க.
இருந்தாலும் பூத் கமிட்டி அலர்ந்து பாத்தீங்களா? கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டை அலர்ந்து பாத்தீங்களா?
அப்பா என்னங்க இது, நான் ஒன்னும் குறை சொல்லல, தப்பா பேசாதீங்க.
மக்கள் வேற, ரசிகர்கள் வேற. Vijay வந்து ஒரு பிரபலமான நடிகர். நீங்க சாதாரண ஒரு ஆளுங்களுக்கு பார்த்தாலே கூட்டங்கள் அதுக்கு Vijay நாங்க ரொம்ப இறக்கி நான் பேசல. ஆக்சுவலா உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, அவர் ஒரு பிரபலமான நடிகர். இப்போதைய தமிழ் சினிமால ஒரு டாப் 10 லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒரு ஒன் ஆஃப் the ஒரு நடிகரா இருக்கிற அவரு. அப்ப அப்படின்னும் போது ஒரு நடிகர் உள்ள வர்றது, அதுவும் இல்லாம அரசியல் கட்சி ஆரம்பிச்சு அந்த ஊருக்கு பொதுமையா வரும்போது கண்டிப்பா கூட்டம் கூட தான் செய்யும்.
ஆமா
அதுக்காக ஒரு செல்வாக்கு இல்ல, மக்கள் பலம் இல்ல அப்படின்னு சொல்லல, செல்வாக்காக தான் செய்யும். என்ன சில பேர் கொஞ்சம் கூட போயிட்டு இருக்கும்போது கீழே விழுந்தாங்க பாத்தீங்களா? அந்த வீடியோ பாத்தீங்களா? கீழே விழுந்தாங்க, ஹெல்மெட் போடாம டிராவல் பண்றாங்க.
ஆமா ஆமா,
அதெல்லாம் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். இதெல்லாம்
மக்கள் கூட்டம் போட்டு அதை யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம பாத்துக்கணும், அவ்வளவுதான்.
பாதிப்பு இல்லாம பாத்துக்கணும். ஆனா உண்மையாலுமே கோயம்புத்தூரே சம்பிச்சு போச்சு.
கோயம்புத்தூர் மாப்பிள்ளை மாதிரி இருந்தாரா?
நம்மளும் நியூஸ்ல பார்த்தோம், கோயம்புத்தூர் சம்பிச்சு போச்சு.
கோயம்புத்தூர் மாப்பிள்ளை மாதிரி இருந்தாரா அது பாக்குறதுக்கு?
இருந்தா இருந்தா இருந்தாரு. இல்ல இது எப்படி மக்கள் இதுல வந்து நடிகர் மோகன்றது கடைசி வரைக்கும் இருந்துட்டு தான் இருக்கு. சரி, அடுத்த கட்டம் போங்க, என்ன பேசுனாங்க சொல்லுங்க அதை.
அது பூத் கமிட்டி என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா வந்து, நீங்க எல்லாம் மக்களை ஒரு டெய்லி ஒரு மணி நேரம் மக்களை சந்திங்க, மக்களுக்கான பிரச்சனை என்னன்னு கேளுங்க, அவங்க வீட்டு விளக்கு இல்லைன்னா விளக்கு வாங்கி போடுங்க, தண்ணி இல்லைன்னா தண்ணி ஊத்துங்க.
சரி, விளக்கு வாங்கி போடுறாங்களா? என்ன எந்த
இல்ல விளக்குன்னா அந்த சொல்லுங்க, டியூப்லைட் இல்ல, வெளிச்சம் இல்லைன்னா டியூப்லைட் வாங்கி லைட் போட சொல்றாங்க.
டியூப்லைட்டா? அவரு அப்ப ஆமாப்பா, இது வந்து புஷான் சார் பேசினார் அதான் சொல்றீங்க.
ஆமாங்க,
அதுக்குதான் கீழே கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க பாருங்க. அந்த கமெண்ட்ஸ் போட்டதை படிக்கிற பாருங்க. ஒரே கமெண்ட் என்னன்னா, விளக்கா ஏமா விளக்கு மலையில ரொம்ப நாள் ஆகுது, குண்டு பல்புலாம் மாத்தி ரொம்ப நாள் ஆகுது, டியூப்லைட்டே இல்லையே, என்ன அப்டேட் இல்லாம இருக்கீங்களா சொல்லி கேட்டுருக்காங்க. அது ஜென்ரலா பேசக்கூடிய வார்த்தை.
கமெண்ட்ஸ் போடுறவன் போட்டுதான் அவன்.
இதுக்கு இல்ல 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 இது அதான் ஜென்ரலா பேசக்கூடிய வார்த்தை.
ஆனா நீ அவர் எதோ தெரியாம பேசலாம். ஆமா, அதை வந்து நம்மளை கிண்டல் பண்ணி பேச அது தேவையில்லாத விஷயம்.
இதுக்கு நம்ம ஒன்னும் கருத்து தெரிவிக்கணும் ஒன்றும் அவசியம் கிடையாது. சரி
அவர் சொன்ன நோக்கம் கருத்து உண்மைதான், அது இப்படி சொல்லிட்டாரு, அவ்வளவுதான். அது
சரி, மேட்ரு அவங்க எதுக்காக இப்ப திடீர்னு பூத் கமிட்டி?
இப்ப அந்த பூத் கமிட்டில என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, மக்கள்கிட்ட இன்னைக்கு ரொம்ப நாளா இன்னைக்கு அந்த ஊர்ல இருந்தவங்க எல்லாம் தெரியும் தான். ஆனா இனிமேட்டு நம்ம இருக்க போறது வந்து விர்ச்சுவல் வாரியர்ஸ். ஸோ அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, பூத் கமிட்டியில உள்ள இருக்கீங்கன்னா மக்கள் சந்திங்க, அவங்க முகம் உங்க மூஞ்சில ரெஜிஸ்டர் ஆகிட்டே இருக்கணும். ஏன்னா பூத் ஓட்டு எலெக்ஷன் போடுறப்ப உங்களை பார்த்து ஓகே TVK சார் உள்ள கட்சிக்குள்ள உட்காந்துருக்காங்க, அவங்க ஓட்டு செலுத்தணும் அப்படின்னு மறந்துடக்கூடாது அப்படின்ட்டு உங்களை மக்கள் என்ன பண்றாங்க, உங்க ஃபேஸ் வந்து மக்கள் அதை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
இதுல இதுல இன்னொரு விஷயம் பார்க்கலாம். நீங்க இவரு அர்ஜுன் யாதவ் இருக்காரு இல்லைங்களா?
ஆமா, ஆதவ அர்ஜுனன்.
அவர் பேசும்போது ஆதவ் சாரி, அவர் பேசும்போது கவனிச்சிங்களா? இதுல வந்து முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா என்ன செய்ய போறோம் கொல்ல போறோம்னு சொல்லல, என்ன பூத் கமிட்டில எப்படி ஓட் பேங்கர்ஸ் எப்படி கலெக்ட் பண்றான், இந்த ஓட்டு இந்த இடத்துல போன வருஷத்துல எந்த மாதிரி ஓட்டு வங்கி விழுந்திருக்கு, இப்ப எவ்வளவு எப்படி டார்கெட் பண்ணா அந்த ஓட்டை நம்ம கலெக்ட் பண்ணலாம் அப்படின்றத ஃபோக்கஸ் பண்றாங்க.
ஆமா
இதுதான் உங்களோட மெயின் ஃபோக்கஸாவே இருக்கு ஆக்சுவலா இதுல.
ஆமா, எல்லாருக்குமே அதான் போக்கஸ்.
ஆனா எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. இப்ப எல்லாரையும் இறங்கி வேலை பாருங்க வேலை பாருங்க சொல்றாங்கல்ல, அவங்களுக்கு ஏதாவது காசு கிடைக்குமா அதுல? இது எனக்கு ரொம்ப டவுட்டா இருக்கு.
ஆட்சிக்கு வர்றதுதானே அவங்க ஆட்சி
ஏங்க ஆட்சி வந்து வரலங்க. இப்ப அவங்களும் ஒரு குடும்பம் இருக்கும்ல. இப்ப நான் இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து Vijay சாரா இருக்கணும்னு வச்சுங்களேன். எனக்கு பிரச்சனை இல்லை, நான் வந்து சினிமா நடிச்சிட்டு இருக்கேன், ஓகேவா?
24 மணி நேரமும் அந்த வேலை செஞ்சுட்டு இருக்க முடியாது. ஏன்னா அவங்க வீட்டுல குடும்பம் இருக்கு, குழந்தை இருக்கு.
இல்ல அவங்களுக்கு வருமானம் என்ன பண்ணும்? இல்ல இதே
வருமானத்துக்கு அப்புறம் நம்ம பார்ட் டைம் ஜாப் மாதிரி அரசியல் பண்ணிட்டு இருக்கோம், அவ்வளவுதான்.
ஐயா, இது என்னுடைய கேள்வி இல்லைங்க ஐயா, என்ன சார்ந்தவங்க கேட்டாங்க, அவங்களுக்கான கேள்வியா உன்கிட்ட நீங்க வந்து ஒரு
இல்லப்பா, இப்ப நான் என்ன சொல்றேன், நம்ம இத்தனை இத்தனை நாள் பெரிய கட்சிகள் இருக்குல்ல, அவங்க எல்லாம் எப்படி இருந்தாங்களாம்? அவங்களுக்கு வருமானம் என்னவா இருந்தது அப்ப?
அது கட்சியிலேயே இருக்கிறவங்களுக்கு ஒரு எல்லாருமே அந்த கட்சியில இருக்க மாட்டாங்க. எப்படின்னா அந்த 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 இதுல செயலாளர், மாவட்ட செயலாளர், அந்த அதுல காசு வரும், அந்த மாதிரி ஒரு ட்ரெண்ட்ல இருந்தாங்க.
அதே மாதிரிதான், அதே மாதிரிதான்.
ஆனா இங்க அப்படி இல்ல. இங்க ரசிகர்களா இருக்கவங்க அப்படியே அவங்க கட்சிக்கு மாறி இருக்காங்க.
ஆமா, ஆமா, புரியுது.
உங்களுக்கு புரியுதா? இதை வந்து எப்படி எப்படி
இப்ப நீங்க இப்ப எனக்கு நான் பர்சனலா சொல்றேன், எனக்கு தெரிஞ்ச ஒரு TVK ல பொதுச்செயலாளர் ஒரு அண்ணா இருக்காரு. அவர் என்ன பண்றாரு, அவர் வேலையை முடிச்சிடுறாரு, அவருக்கு அந்த தொழிலை முடிச்சுட்டு தான் போய் அங்க கட்சியில சேர்றாரு, பல களப்பணி ஆட்டுறாரு. அப்படின்னா பண்ண முடியுமே தவிர முழுக்க முழுக்க அது Vijay சார் புஷியானந்தா சொன்ன மாதிரி முதல்ல என் தலைவர் தான்டா முக்கியம், பணம் வேணாம், இது வேணாம், அந்த மாதிரிலாம் யாரும் பண்ண மாட்டாங்க.
அந்த விஷயத்துக்காக தான் நான் பேச வந்தேன். அவர் பேசியிருந்தாப்புல லாஸ்ட் டைம் பேசியிருந்தாரு தெரியுங்களா? முதல்ல என் தலைவர் தான், வேலை வேணாம், ஒண்ணு வேணாம், வேலை எல்லாருக்கும் முக்கியங்க.
அந்த மாதிரிலாம்
நமக்கு எல்லாருக்கும் இப்ப ஓட்டு உரிமைன்றது எந்த அளவுக்கு இருக்கோ, ஏன்னா மாற்று கண்டிப்பா எதிர்பார்க்கறாங்க.
இல்ல அதுல ரசிகர் ஒரு தொண்டனுக்கு தெரியும் என்ன பண்ணுன்னு தெரியும், அதுக்கான நேரம் ஒதுக்கி தான் பண்ணுவாங்க. முழுத்தனமா அரசியல ஈடுபட முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து எப்படி Vijay சாருக்கு படம் நடிச்சு சம்பாதிச்சுட்டு போய் இந்த வேலை பண்றாரு, அதே மாதிரி தான் சாமானிய கீழே இருக்கணும். அது மாதிரி தான் அதான் சொல்ல வரேன்.
அந்த மாதிரிதான் பண்ணணும்னு சொல்ல வரேன், வேற ஒண்ணும் இல்லை. எல்லாரும் கலப்பணி ஆற்றலாம், தப்பு இல்லை, எல்லாம் கலப்பணி ஆற்றுங்க, அது தப்பு இல்லை. ஏன்னா அவங்க விருப்பமானது அது. ஆனா உங்களுடைய விஷயங்களை நீங்க உங்க கரெக்டா செஞ்சுட்டு அந்த வேலைகளை செய்யுங்க.
வாரத்துக்கு ஒரு நாளோ
முழுக்க முழுக்க அதுதான் வேலை நினைச்சு போயிடாதீங்க. அது நம்ம பேக் ஃபயர் ஆயிடும், அது அவங்களுக்கு மட்டும் தெரியாது.
ஆனா எல்லாரும் இந்த நானுமே அதை பண்ணணும் தான், அரசியல் கண்டென்ட் பண்ணணும். ஏன்னா சமூகத்தை நம்மளால என்ன மாற்ற முடியும் நினைச்சிட்டு அவங்க வராங்களே.
சரி, இதுதான் நான் கேட்கிறேன். இப்ப நீங்க மாற்றம் சொல்லிட்டு வாய் விட்டீங்கல்ல, என்ன கருத்துக்களை சொல்லிருக்காங்களா? அதாவது மாற்றங்கள் முடிஞ்ச வரைக்கும் நீங்க கட்சி ஏன் பூத் கமிட்டி எல்லாம் விட்டுடுங்க.
இல்ல பூத் கமிட்டில என்ன சொல்றது?
இப்ப ரீசெண்டா இப்ப நம்ம அந்த பால்காம் அட்டாக் இருந்துச்சுல்ல, அதை பத்தி ஒரு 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 இரங்கல் தெரிவிச்சிருக்கலாமேங்க.
ஆமா, எனக்கு வந்து எனக்குமே அது வருத்தம் எனக்குமே இருக்கு. ஏன்னா ஏன் அதை வந்து
ஏன்னா Vijay சார் மாதிரி ஒரு ஆளுமையான ஆளுங்கெல்லாம் தெரிவிச்சாங்கன்னா
இல்ல அதை பத்தி அவர் பேசியிருந்தார் அன்னைக்கு, அதை பத்தி பேசியிருந்தாருன்னா இன்னைக்கு ஓகே, ஒரு தமிழகத்துல ஒரு என்ன சொல்றது, ஒரு அலை ஏற்படுத்திக்க முடியும்.
நிச்சயமா அது இது வந்து அரசியல் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட விஷயம்.
ஏன்னா எந்த ஒரு கட்சி எந்த ஒரு யாரும் அதெல்லாம் பேசல,
இது எப்படின்னா ஒரு 28 பேர் இறந்திருக்காங்க. இந்த போது அதுக்கு ஒரு சின்ன வருத்தத்தை கண்டிப்பா தெரிவிச்சிருக்கலாம், தெரிவிச்சு பேசிருக்கலாம்.
ஒரு வருத்தம் தெரிவிச்சிருக்கலாம் தான், பரவாயில்ல, அது அவங்க விருப்பம், அது நம்ம கட்டாயம் படுத்த முடியாது. அதை நம்ம
அதான்ப்பா பொது வாழ்வில் வரும்போது நான் போய் சினிமாவில இப்ப நான் பார்த்து விசில் அடிக்கிறது இதெல்லாம் வேறப்பா. அதெல்லாம் வந்து சினிமால அவங்களை பார்த்து ரசிக்கிறது. அரசியலுக்குன்னு ஒரு பொதுப்படையா வரும்போது பொதுப்படையா கேள்விகள் இந்த மாதிரி நான் எப்படி கேட்கறேன்னா, என்ன அந்த மாதிரி கேள்விகள் கேட்டாங்க. அந்த நான் வந்துதான் வந்து இப்போ நீங்க உங்க கருத்து எப்படி இருக்குன்றதை நான் உங்களோட மக்களோட கருத்து எப்படி இருக்குன்றதை ஷேர் பண்ணி தான் அந்த கேள்வி கேட்கறேன்.
இல்ல என்னோட சைக்காலஜி என்னன்னா, இதை தெரிவிச்சிருக்கலாம், அவங்க தெரிவிக்காத தப்பு, அப்படி தெரிவிக்க தப்பும் கிடையாது ஒண்ணும், அவர் விருப்பம் தான் அது.
இதை தெரிவிச்சிருக்கலாம் இல்லைங்களா? அது தப்பு கிடையாதுன்றத ஒரு பொது வாழ்வில் வந்துட்டீங்கன்னா
அது அவங்க வந்து தனிப்பட்ட முறையில் அந்த செலுத்திருக்கலாம், நம்ம அதை போய் பண்ண முடியாது. பொது மேடை போயிட்டு அந்த மேடையில போய் நான் ஆழ்ந்த இரங்கல் சொல்றேன்னு சொல்லணும்னு அவசியம் கிடையாதுல்ல.
அதுவே ஒரு பெரிய ரீச் தான்ப்பா.
அவரே செய்ய பண்றதுன்னா பண்ணிருக்கலாம், அவங்க பண்ணல போல, அது நம்ம முடியாது.
எல்லாமே ரீச் தான்ப்பா. அப்படி பார்த்தா இப்ப வந்து இப்ப அரசியலுக்கு வராங்கன்னு சொல்றாங்கல்ல, ஏன் நீங்க எடுத்த உடனே நீங்க இப்ப சிஎம் பதவிக்கு தானே வரீங்க?
இல்ல இப்ப நான் என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க இப்ப? ஏன் இரங்கல் சொல்றல, ஏன் இரங்கல் அதை பத்தி கேள்வி கேட்கல?
என்னோட கருத்து என்னன்னா ஒரு இரங்கல் தெரிவிச்சிருக்கலாம்.
என்னோட கருத்துன்னா தெரிவிச்சாலும் பிரச்சனை இல்லை, நீ தெரிவிக்கலாம்னு பிரச்சனை, உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது தெரிஞ்சு போச்சு, ஒன்னா வருத்தம் தெரிவிக்கலாம், அவ்வளவுதான். அதை அவர் பண்ணா என்ன பண்ணல எனக்கு நான் வருத்தம் தெரிவிச்சேன் நான் போதும், அவ்வளவுதான்.
ஆனா எனக்கு என்ன ஒரு விஷயம் கேட்டீங்கன்னா, இப்ப அரசியல் பணிக்கு வந்துட்டாங்க. இப்ப வந்து கண்டிப்பா தமிழ்நாட்டுக்கு ஒரு மாற்றுன்றது நிறைய பேர் ஒரு விருப்பமா இருக்கு.
ஆமா, எல்லாருமே உலகத்துல எல்லாருக்கும் தமிழ்நாட்டுல மாற்றம் வேணும் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
விருப்பமா இருக்கு. ஆனா இந்த மாற்றத்துக்கான சக்தியா இது வரைக்கும் எந்த ஒரு அறிவு, எந்த விதமான ஒரு இதுவுமே வரவே இல்லைன்றது எங்களுக்கு.
நீங்க சொல்ற 100%.
அது ஒரு ரசிகரா இப்ப நாங்களும் எங்கெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாரும் படமும் பிடிக்கும்.
ஆமா ஆமா
Vijay சார் ரொம்ப ரசிச்சு ரசிச்சு பார்த்தாங்களாம். இப்ப இந்த மாதிரி டைம்ல இவர் எதுவுமே சொல்ல வரலன்னா நாங்க எப்படி கேட்டா, மக்களுக்கு நல்லது நடந்தா அதை முதல் நாளா சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆளுங்க நாங்க தான்.
ஆமா.
அது மக்களுக்கு நம்ம சராசரி மக்கள் இப்ப உங்களுக்கெல்லாம் மக்கள் நன்மை கிடைக்குது அப்படின்னாக்கா அதை முழுக்கமா சப்போர்ட் பண்ணி பேசக்கூடிய நம்ம தான்.
இல்ல நான் என்ன,
ஆனா இதெல்லாம் இப்ப இவங்க என்ன இது வரைக்கும் கட்சி எப்படி வளர்க்கலாம், அது நான் இல்ல நான் எப்படி பாக்குறேன்னா, இப்ப நேத்து எனக்கு ஒரு மந்த்லி ஒரு மீட்டிங், ஏதோ ஒரு வகையில ஒரு மீட்டிங் நடந்துட்டு தான் இருக்கு.
நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க என்ன அவர் என்ன பண்ணீங்களா நீங்க சொல்றீங்க?
இன்ன வரைக்குமே அவங்க கொள்கைகள் என்னன்றது சொல்லவே இல்லையப்பா. எல்லாருக்கும் எல்லா கட்சியிலும் ஒரு கொள்கை என்ன, இதுக்காக தான் அரசியலுக்கு வரேன், அதுக்காக தான் அரசியலுக்கு வரேன், நான் மாற்றா வரேன்னு சொல்றாங்கல்ல, நீ என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ரெண்டு ஒரு மினிமம் சாம்பிளா ஒரு ரெண்டு விதமா சொல்லியிருக்கலாம்ல. ஏதாவது ஒரு நம்ம இந்த மாதிரி தான் பணியாற்ற போறோம், நம்ம இப்படிதான் பண்ண போறோம் சொல்லிட்டு ரெண்டு பேரும் சொல்லிருக்கலாம்ல. இதையும் சொல்ல மாட்டாங்க.
எனக்கு தெரியும், ஒருவேளை எலெக்ஷன் கிட்ட சொல்ல வாய்ப்பு இருக்கோ அப்படின்னு தெரியல, எனக்கு தெரியல.
இல்லைங்க, இது மக்கள் தயார்படுத்தும். அப்ப உங்க போக்கஸ் வந்து பதவி தான் போக்கஸா இருக்கா? பதவி போக்கஸா இருக்கவங்க தான் அப்படி போகணும். நீங்க நம்மளுக்கு பதவி இல்லையே, உங்களை ஒரு நல்ல தலைவரை நாங்க எப்படின்னா உங்களுக்கு நல்ல தலைவரா எதிர்பார்க்கிறோம். அப்போ நீங்க நல்ல தலைவரா இருக்கீங்கன்ற பட்சத்துல அப்ப இந்த மாதிரி விஷயங்களை நீங்க முன்னாடி ஷேர் பண்ணலாமே.
நல்ல தலைவர்கள் ஏன் எப்படி தேர்ந்தெடுக்க முடியும்? நல்ல திட்டங்கள் மூலமா நல்ல தலைவரை தேர்ந்தெடுக்க முடியும்.
அந்த திட்டங்கள் இன்னொன்னு கொடுக்கவே இல்லை. நீங்க திட்டம் போடுறீங்க.
இல்ல இன்னும் என்ன
இருங்க ஐயா, ஒரு நிமிஷம் நான் பேசி முடிச்சிடறேன். நீங்க திட்டங்கள் போடுறீங்க, நீங்க எப்படி ஜெயிக்கலாம்ன்றத திட்டம் போடுறீங்க, எப்படி மக்களுக்கு பணியாற்றுறா திட்டமே போடலையா ஐயா? அதான் ஐயா கேட்கறேன் நானு.
இல்ல இப்ப நான் ரைட் தான்.
இதை கேட்க தப்பா இருக்கா சொல்லுங்க.
ஆனா வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இது எப்படின்னா இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இதை தெரிவிக்கலாமோ அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா திட்டம் ஒண்ணுமே சொல்லாம எலெக்ஷன் பார்க்க போது பண்ண போறது கிடையாது.
இப்ப எதை தயார்படுத்தணும்னு நான் சொல்ல வரேன்.
என்ன நீங்க சொல்றீங்க, நீங்க இனிமே சொல்லலன்னு சொல்றீங்க. ஒருவேளை ஒரு இந்த வருஷம் முடியட்டும். ஏன்னா ஒருவேளை இந்த மாசம் எண்டு இல்ல இந்த ஜூன் ஜூலைல கூட சொல்ல வாய்ப்பு இருக்குது.
அப்படி கிடையாது.
இல்ல அடுத்த மாநாடு வச்சு அடுத்து சொல்லுங்க. ஏன்னா முதல் மாநாடு தான் நடந்திருக்குது.
நான் என்ன சொல்றேன்,
இனி நடக்க போற மாநாட்டுல தான் அவங்க கொள்கை விழுமோ, அவங்க என்ன செய்ய போறோம் அதை பத்தி பேசுவாங்களோ எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. அவ்வளவுதான் தவிர இன்னும் சொல்லுங்கிறது எனக்கு அது விருப்பம் இல்லை.
என்ன கேட்டா நான் என்னோட கருத்து இல்ல, பரவாயில்ல. இந்த மாதிரி அதாவது வந்து அரசியல் புரிஞ்சவங்க இருப்பாங்கல்ல, அது அரசியல் புரிஞ்சவங்க அப்படின்னா எல்லாருக்கும் அரசியல் எல்லாருமே இளைஞர்கள் எல்லாருமே அரசியல் வேணும்னு நம்ம நினைக்கக்கூடிய ஆளுங்க. நம்ம அரசியல் புரிஞ்சனா ஏதாவது ஒரு கொள்கைகள் நாங்க இதை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம், இதுதான் எங்க போக்கஸ் சொல்லிட்டு சொல்றது, அந்த மாதிரி போக்கஸா எதுவுமே சொல்றதே இல்லை. அது ஒரு மறந்த மன வருத்தம் இருக்கு.
எனக்கு என்னன்னா TVK மேல எனக்கு வந்து அவங்க நல்ல கட்சியா இருக்காங்க. இருந்தாலுமே அவங்க என்ன பண்ணிருக்காங்க 2 வருஷம்னா ஒண்ணும் பண்ணல.
அதாவதுங்க இதுல
இருங்க இருங்க, ஒரு கட்சியே என்ன TVK பண்ணீங்கன்னா ஒண்ணும் பண்ணல. பரந்தூருக்கு வந்து அவர் பேசினாரு அவ்வளவுதான். மேடையில பேசினாரு அவ்வளவுதான். ஏதாவது ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து அதுல வெற்றி கன்ற நல்ல ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தினாங்க கேட்டா ஒண்ணும் இல்ல.
இதாங்க நான் சொல்ல வரேன் பாத்தீங்களா. இப்ப நீங்களே ஃபர்ஸ்ட் ஆரம்பமே பேசி, நான் வந்து எதிர்ப்பா பேசல, விஷயங்களை அவர் தெரியப்படுத்தணும், அவ்வளவுதான்.
நான் சொல்றேன், நான் என்ன சொல்றேன் இருங்க. நான் இப்ப என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி ஒரு விஷயம் செய்யாம ஒரு என்ன சொல்றது, ஒரு போராட்டம் நீங்க எதுக்கு வந்தாரு, Vijay எதுக்கு வந்தாரு, பரந்தூர் விமானத்துக்கு வந்தாரு. அதோட முழு வீச்சு என்ன, அவரு பண்ண இம்பாக்ட் என்ன, 10ஓட 11 வந்து பேசி போயிருக்காரு, அவ்வளவுதானே. அவர் என்ன ஏதாவது ஒரு போராட்டத்தை கையில எடுத்து அது வெற்றி பெறினாலும் பரவாயில்ல, அது ஒரு அதிர்வலையை அரசாங்கத்து மாதிரி திணிச்சிருக்கணும்.
அதுதான் இதுதான் நான் சொல்ல வரேன். அதாவது நம்ம எப்படி சொல்றோம், இப்ப ஏடிஎம்கே, Dmk, இந்த இன்னொரு இந்த சீமா சார், Ntk, இந்த மாதிரி நிறைய கட்சிகள் இருக்கு. இவங்க எல்லாருக்கும் ஒரு வித்தியாசமா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தா இவங்களும் ஒரு சராசரி அரசியலா பண்றாங்களோன்ற மாதிரியான கருத்துக்கள் இருக்கு.
என்ன ஏடிஎம்கே மீட்டிங் மாதிரி இருக்கா, Dmk மீட்டிங் மாதிரி இருக்கா?
இல்ல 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 ஒரு நல்ல விஷயம் பண்ணலாம். இப்ப நீங்களே ஒரு விஷயம் பேசணும்னு சொன்னீங்க, பரந்தூர் விமான நிலையம் வருது, அதுக்கான வந்து எதிர்ப்பு தெரிவிக்கணும். ஆமா, அதுக்கான அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
அதான் சொல்ல வரேன். நானுமே இப்ப நான் வந்து
இதே பாலியல் புகார்ல போராட்டம் பண்ணாங்க தெரியுமா? அவங்க இது சாரி என்னது TVK சார்பில் வந்து போராட்டம் நடத்தினாங்க.
ஆமா
அது என்ன ஆச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறம் அது ட்ரெண்ட் ஆகிறதுக்காக ஒரு ஃபோக்கஸ் பண்ணாதீங்க.
அதுதான் சொல்ல
உண்மையா மக்களுக்காக போராடுங்க. நீங்க மக்களுக்கு போராட நம்பிக்கை. சினிமாவில பாத்துறோம் சார், உங்களை சினிமாவில பார்த்து ரசிச்சோம். ஆனா இது வந்து சினிமா கிடையாது, அரசியல்ன்றது கண்டிப்பா நல்லா கேள்வி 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 கேட்கறத கூட தான் செய்வாங்க. சரியா?
இல்ல,
எங்களுக்கு உங்களோட கொள்கைகளை சரியா படுத்து இவர் சொன்ன மாதிரி என்ன சொல்றது, இவர் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களை எடுத்து அதுல சக்சஸ் பண்ணி காட்டணும்.
நான் அப்பதான் இந்த 2 வருஷத்துக்கு TVK கட்சி வளர்ந்ததுக்கான ஒரு ஆதாரமா இருக்கு. இப்ப வந்து நான் இப்ப TVK கட்சியில நான் இருக்கிறேன், நீ வந்து என்னடா பண்ணீங்க நீங்க 2 வருஷம் நீங்க கேட்டா என்ன சொல்லுவான்?
ஐயா நீங்க அதுதான் சொல்றேன், நீங்க TVK வச்சு நீங்க கள போராட்டமே பண்ணலையே, அப்புறம் எப்படிங்க நீங்க களத்துக்கு வரல? நான் கண்டிப்பா கேட்கதாங்க செய்வேன்.
நான் என்ன சொல்றேன்னா, அதை அவங்க வந்து ஷார்ட் டைம்ல பண்ணி இருந்திருக்கணும், இன்ன வரைக்கும் பண்ணல, அது எனக்கு தெரியல.
சார் பட நடிகர்ல போக்கஸா இருக்காங்க சார். ஏன்னா கமிட்மெண்ட் கொடுத்துட்டாங்க, அது ரைட், எல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஆமா
படம் முடிஞ்ச உடனே ஏதாவது போராட்டம் எடுத்து கையாளுவாங்களா பார்த்தா அதுவும் கேள்விக்குறியா தான் இருக்கு. அது நம்ம பார்க்காம சொல்லக்கூடாது. ஆனா இவ்வளவு நாள்ல அவங்க கட்சிகளுக்கு வந்து அப்புறம் குஷியன் சார்லாம் இருக்காங்க, நிறைய ஆதவர்ஜன் சார் நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்க எல்லாம் முன்னிறுத்தி ஏதாவது பெரிய போராட்டங்களை ஒரு ஒன்று திரட்டி ஒரு போராட்டம் பண்ணலாம் எப்படின்னு நல்ல விஷயங்களுக்காக, கெட்ட விஷயங்களுக்கு நிறைய தட்டிக்கிற விஷயம் நிறைய இருக்கு.
இருக்கு.
அதுதான் ஒரு முழுமையான ஒரு கட்சின்றதுக்காக. ஏன்னா இப்ப எந்த கட்சியுமே கேட்கறது கிடையாது, ஒரு சில கட்சி கத்திட்டு தான் இருக்காங்க.
ஆனாலுமே இதுல ஒரு சட்ட சிக்கலுமே இருக்கு. என்ன சட்ட சிக்கல்னா, ஒரு ஆளுங்கட்சி ஒரு அழுத்தமும் இருக்கு கூட. நீ போராட்டம் சொன்னா போராட்டம் ஒண்ணும் பண்ண முடியாத அழுத்தம் வரும்.
ஏப்பா ஆளுங்கட்சி அழுத்ததை மீறி தான்ப்பா நீங்க அரசியல் ஆரம்பிக்கிறீங்க, அரசியல் பண்ண ஆரம்பிக்கிறீங்களா அது மீறி.
அதைத்தான் சொல்றேன் நானும். அந்த அழுத்தம் கொடுக்குறாங்களா, அந்த அழுத்தத்தை உடைக்கிற மாதிரி நீங்க பண்ணணுமே என்னோட கருத்துமே அதுதான் சொல்ல வரேன் நானும்.
இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போதைக்கு ஆளுங்க இப்ப Vijay சார் என்னதான் நம்ம டைரக்டாவே ஸ்டாலின் சாரை எதிர்த்து பேசினாலும் அவங்க கேள்வி கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு அவங்க ஒரு போக்கஸ்ல போயிட்டு இருக்காங்க. ஏன்னா இது ஒரு மதில் மேல் போன மாதிரி தாங்க அது. இப்ப இவரு ப்ரெஷர் கொடுத்தாங்கனாக்கா இவர் இன்னும் பெரிய ஆள் தான் ஆவார். ஏன்னா Vijay சார் அழுத்துறாங்க சொல்லும்போது மக்கள் மனசுல இன்னும் தெளிவா பதிவ ஆரம்பிச்சிருவாரு.
ஆமா, அது உண்மைதான்.
ஆனா அவங்க சைட்ல பாத்தீங்கன்னா அழுத்தம் கொடுக்காமலே இருக்காங்க.
அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியும் எந்த நேரத்துல எது பண்ணணும்னு சொல்லி அவங்களுக்கு தெரியும்.
ஏன்னா அவங்க ஒரு குரூப், அது ஒரு குரூப் அவங்க இருக்கு. சார் அரசியலுக்கு வந்துட்டீங்க, தெளிவா இருக்கீங்க, நிறைய விஷயங்கள் சொல்றீங்க. ஆனா கருத்துக்கள் சொல்லும் போது எப்படின்னா கொஞ்சம் சில விஷயங்கள் வந்து
இல்ல இப்ப நீங்க டிவி கேட்க என்ன சொல்லுவீங்க? இந்த 2 வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த கட்சி இன்னும் பார்ட்டி வந்து இன்னும் வலுவான கட்சியா இல்ல வலுவான கட்சியா தெரியல அப்படிங்கிறீங்க.
எனக்கு ஒரு ஆக்டிவான கட்சி தெரியலைங்க. ஏன்னா என்னோட போக்கஸ் எப்படின்னா, நான் சிஎம் தான் ஆவான்னு சொல்லிட்டு மட்டுமே போக்கஸ் பண்ற மாதிரி இருக்கு. அது எப்படின்னா விளம்பரம், அது சினிமா மாதிரி இருக்குங்க. இது வந்து ஒரு பிராக்டிக்கலா இல்ல, ஒரு சினிமால எப்படி நடக்குமோ அந்த மாதிரி இருக்கு.
சினிமா மாதிரி இருக்கு.
நீங்க செய்யற விஷயங்கள்லாம் சினிமா நடிகர் போனா ஒரு மோகம் இருக்கும், நிறைய பேர் வருவாங்க, அதெல்லாம் கரெக்ட். ஒரு கூட்டம் இருக்கு, எல்லாமே உண்மை. ஏன்னா இந்த கூட்டம் எல்லாம் கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளமே வச்சிருக்காரு சார்.
ஆமா,
குறை சொல்லவே முடியாது. ஆனா அதை நம்பி மட்டுமே அரசியல் இறங்க முடியாது. ஏன்னா சராசரி மக்கள் பீப்புள்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, ஒரு படம் ஓட்டுனா கூட ரசிகர்கள் பாக்குறதுல மட்டும் வெற்றி அடையாது. சராசரி மக்கள் வந்து பார்த்தா தான் வெற்றி ஆகாம ஓட்டு வந்து ரசிகர்கள் போடுறதா மட்டும் ஒரு ரசிகர்களே எத்தனை பேர் அந்த டைம்ல வந்து ஓட்டு போடுறதுக்கு மாறுவாங்க தெரியாது. அப்போ உங்க போக்கஸ் தெளிவா இருக்கணும் சார். உங்க பாதையும் போக்கஸும் தெளிவா இருந்துச்சுன்னா சார் உங்களை அட்வைஸ் பண்ணல, எங்களோட கருத்தை உங்களுக்கு தெரியப்படுத்த நினைக்கிறோம், அவ்வளவுதான்.
ஆமா, எனக்குமே தெரியுதான்.
ஏன்னா அவங்களுக்கு அட்வைஸ் பண்ற அளவுக்கு நம்மளுக்கு தகுதி கிடையாது
ஏன்னா இந்த 2 ஆண்டுல வந்து ஒரு 4-5 மீட்டிங் போட்டிருக்காங்க, 4-5 பொது மேடைகள் போட்டிருக்காங்க, அவ்வளவுதான் தவிர ஒரு பெரிய மாடு அது அறிவிக்கிறது போட்டாங்க. ஆனா இவங்க மக்களுக்காக என்ன போராடி 2 ஆண்டுல உங்களுக்கு மக்களுக்கு இந்த 4 லட்சம் போராடி இதை வாங்கி கொடுத்தாங்க, இதை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல.
சார். நிறைய பேர் சொல்றாங்க சார் வாய்ஸ் கொடுத்தாங்க, வாய்ஸ் கொடுத்தாங்க. வாய்ஸ் கொடுக்குறது யார் வேணாலும் கொடுக்கலாம் சார். நான் கூட வாய்ஸ் கொடுக்கலாம் சார்.
அதுதான் சொல்ல வரேன்.
வாய்ஸ் பெரிய விஷயம் இல்ல. அந்த வாய்ஸ்க்கான சப்போர்ட் இந்த அதுக்கான விடை தெரிஞ்சிச்சா, ரிசல்ட் வந்துச்சா, ரிசல்ட் இல்லாம வாய்ஸ் கொடுக்குறது ஒரு பணமும் கிடையாது
ஏன் இப்ப நான் வந்து வாய்ஸ் கொடுக்கறது, ஏன்னா எனக்கு நான் வந்து கட்சி ஆரம்பிக்கல, நான் வாய்ஸ் என்ன ஒரு ஆதரவு தெரிவிக்கிறேன். ஏன்னா நான் ஒரு சாதாரண மனுஷன்.
ஐயா. யூடியூப் மதன் கோயில் கூட வாய்ஸ் கொடுப்பாருங்க.
நீங்க அதான் சொல்ல வரேன், நீங்க ஒரு ஒரு கட்சி புரியுமே அடுத்த தமிழ்நாட்டை ஆள போறாட்டா நீங்க தான் ஆள போறா சொல்றீங்க வேற.
இப்ப
அப்பனா என்ன பண்றோம், இந்த இப்ப நீங்க அடையாளம் அந்த அந்த அதுக்கான என்ன சொல்றது, ஆடுகளை நீங்க தான் தயார் பண்ணணும்.
சார் ஆடுகளை தான் ஆடுறதுக்கு ரெடியா இருக்காங்க.
ஆமா ஆமா.
ஆடுகளை தயார் பண்ணுங்க சொல்றாங்கன்னா ஆடுகளை தயார் பண்ணினா உங்க நம்ம
இப்ப நம்ம தான் என்ன பண்றோம், நம்ம டிப்ஸ் கொடுக்குறோம், அவ்வளவுதான். இந்த மாதிரி பண்ணுன்னு சொல்லி கொடுக்குறோம்.
ஆமா சார் ஒரு கூட்டமே இருக்கு சார் உங்க பின்னாடி. அந்த கூட்டத்தை வச்சு நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம் சார். நீங்க நினைச்சீங்க எதை வேணாலும் பண்ணலாம், சாதிக்கலான்ற மாதிரி ஒரு கூட்டத்தை வச்சுட்டு அவங்கள போக்கஸ் பண்ண விடாம அவங்க இன்னமும் ஒரு சில பேர் புரிஞ்சு இதுலயே சில பேர் புரிதல் நிறைய உள்ளவங்க இருக்காங்க.
ஆமா ஆமா
சுத்தமா புரிதலே இல்லாம, ஏன்னா இப்பதான் பேசிக்கா ஓட்டர் ஐடிஸ் வாங்கிட்டு பேசிக்கா இப்பதான் ஓட்டு போடன்ற போக்கஸ்ல சார் தான் ஓட்டு போடுவோன்ற கொள்கையில இருக்காங்க.
ஆமா ஆமா இருக்காங்க.
அவங்க எல்லாம் புரிதலே கிடையாது. அவங்க எல்லாம் அரசியல் பசி என்ன தெரியப்படுத்துங்க, எதுக்காக நீங்க அரசியல் வந்தீங்க, எதனால பண்றோன்றது தெரியப்படுத்துங்க.
ஆமா,
அதான் சொல்ல வர்றது.
அதே மாதிரி அந்த கட்சியில இருக்க எல்லாருமே ஒரு டிக்னிட்டியா இருக்கணும், எல்லாரையும் மதிக்கக்கூடிய ஆளா இருக்கணும். அப்பதான் அந்த கட்சி வளரும்.
எங்க சார் சார் சினிமால இருக்கும் போது எப்படி வேணாலும் இருந்துக்கலாம்,
இது நம்ம இது இருங்க, நம்ம அதான் சொல்ல வரலாம். இது இது நம்மளோட நம்ம 2 பேரோட கருத்து என்ன சொல்றேன்.
கருத்து அவ்வளவுதான் சொல்லுங்க.
ஏன்னா நீங்க பண்ற ஒரு ஒரு விஷயமும் அது என்னன்னா உங்க கட்சிக்கான பேர் தான். இப்ப ரீசெண்டா கூட ஒரு வலைதளம்ல ஒரு பாத்தீங்களா, அது பாத்தீங்களா, ஒரு பொண்ணுக்கு செக்ஷுவலா அந்த பிரச்சனை டெக்ஸ்ட் பண்ணி மாட்டினான்.
என்னது என்னது
அவங்க பின்னாடி பார்த்தா அந்த பையன் என்னன்னா மாநாட்டுல போய் கத்திட்டு இருந்திருக்கான். அந்த டிவி இந்த பாலிமர் டோலிமர் நியூஸ் என்ன சொல்றாங்கன்னா,
ஆமா டோலி மாதிரி சொல்றீங்க, தப்பு இல்லை.
டோலிமர்
அதுக்கு ஒரு காப்பிரைட்ஸ் போட்டு போறாங்க.
நியூஸ் என்ன சொல்றாங்கன்னா அந்த கட்சியை சார்ந்தவங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல. சோ அதே மாதிரி ஒரு எந்த ஒரு இழிவு பேரும் அமைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறது கரெக்டா நீ கொஞ்சம் உன்னிப்பா இருங்க. ஆனா நம்மளோட இது அது.
ஆமா சார், உங்க ரசிகர்களா ரொம்ப தொண்டர்களா இருக்காங்க.
ஏன்னா இப்ப வளர்ந்துட்டே நம்ம சின்ன சின்ன விஷயம் கூட அது மிகப்பெரிய பாதிப்பு கொண்டாந்து நிப்பாட்டும்.
அதான் சார், அது உங்க தொண்டர்கள்ல சின்ன ஒரு குண்டு ஊசி தப்பு பண்ணா கூட அது உங்க பேர் சார் கெட்டு போகும்.
ஆமா,
அது ஏன்னா எதுக்குன்னா நீங்க வந்து ஒரு மாற்று சக்தியா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்க்கறாங்க. அந்த போக்கஸ் அப்படிதான் இருக்கு.
ஏன் நம்மளுக்குமே ஒரு மாற்று தேவைப்படுது, எனக்குமே ஒரு மாற்று, ஓகே இந்த 2 கட்சி வேணாம், வேற யாராவது கட்சி வரட்டும் அப்படின்னு தோணுது.
அந்த மாற்று நல்ல மாற்றா இருக்கணும்ல.
நல்ல மாற்று அது சொல்றது.
நீங்க இவங்கள மாதிரி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம், வேற ஒண்ணும் இல்லை.
ஆமா,
இவங்கள மாதிரி இருக்கணும்னு நாங்க ஆசைப்படல. நீங்க இப்படிதான் இருக்கணும்.
Dmk பார்ட் 2 மாதிரி கூட நினைக்கிறோம் நாங்க.
ஆமா ஆமா ஆமா, Dmk இல்ல டிஏடிஎம்கே இவங்கள மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்க ஆசைப்படல. வித்தியாசமா அது மக்களுக்கு வந்து நல்லது பண்ணணும்.
இருக்கக்கூடாது, தனி வித்தியாசமா இருக்கணும்.
அது மாதிரி விஷயமா நடந்தா சரிதான். அது உங்க கொள்கையில தயவு செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா எங்க ஆளுங்க அதுதான்.
இல்ல இல்ல நீங்க அது புரியுது நீங்க சொல்ற
நீங்க என்ன எதுக்காக நீங்க நிக்கிறீங்க, என்ன மாற்று கொடுக்க போறீங்கன்னே தெரியலையே. நாங்க எப்படிங்க அப்புறம் போக்கஸ் பண்ண முடியும் சொல்லுங்க?
நீங்க சொல்றதுக்கு எனக்கு அண்டர்ஸ்டாண்ட் புரியுது. ஏன்னா நீங்க என்ன சொல்றீங்க, இப்ப எலெக்ஷன் நிக்க போறோம்னா எலெக்ஷன் வாக்குறுதி கிடையாது இது. எலெக்ஷன் வாக்குறுதி வேற, அது கிடையாது.
எலெக்ஷன் வாக்குறுதி வேணாம், எலெக்ஷன் வாக்குறுதி கிடையாதுங்க. நாங்க வந்தா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாதிரி இப்படி இருக்கு, இது இப்படி கண்டிப்பா மாறும், அந்த மாதிரி விஷயங்கள் நீங்க பேசலாம்ல.
ஆமா,
அதான் பேசவே மாட்டீங்களே.
உங்க ஆட்சியில என்ன சொல்றீங்க, ஒரு பேசியா பேசுங்க. நான் எங்க ஆட்சியில வந்துட்டா இந்த காவேரி பிரச்சனையே வராதுங்க. பிரச்சனைக்கு ஈடே கொடுக்க கூடாது. அந்த அந்த பேச்சையே பிரச்சனைங்கிற பேச்சையே வளர்த்தக்கூடாது. முழுசா தண்ணி கொண்டு வரணும். அது அப்படி சொல்லலாம். இல்ல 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 இன்னொன்னு சொல்லுன்னா என்னது, அந்த ஊழல் ஒரு செகண்ட் ஒரு கைட்டு போட்டா ஊழல் மறந்துடும். என்ன தெரிஞ்சு நீங்க சொல்றீங்களா? ஊழல் மறைக்க முடியாது சொல்றீங்களா? ஒரு செகண்ட் தான் போறாங்க. ஊழல் என்ன பண்ண கரப்ஷன்ஸ அந்த மாதிரி ஈஸியா முடிச்சு விட்டுலாம்.
எவ்வளவு கரப்ஷன் நடந்துட்டு இருக்கு தெரியுங்களா இதுல.
அதுதான் சொல்லுவாங்கல்ல, இதெல்லாம் சொல்லி இருக்கலாமோ அப்படின்னு என்னோட கருத்து தவிர.
அதே மாதிரி எங்களோட ஆசை ஒண்ணு இருக்கு. என்னோட பர்சனல் ஆசை ஒண்ணு வச்சுக்க. என்ன இப்ப என் கூட பாத்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் பேர் டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னோட கொள்கையை சம்பந்தமான போக்கஸ் உள்ளவங்க இருக்காங்க. இப்ப அவங்களும் என்ன சொல்றாங்க தெரியுங்களா, ஒரு விஷயம், அது இப்ப சிஎம் ஒருத்தவங்க வந்துட்டாங்க, அந்த பதவி அதை வந்து சரியான காலகட்டத்தில் நிறைவேற்ற முடியல அப்படின்னாக்கா கடைசி ஆண்டுல அவங்க ராஜினாமா பண்ணிட்டு போயிடணும். அப்படி இல்லை, அது அது அப்படி இல்லையா, அது கேள்வி கேட்கறதுக்கான உரிமை சட்டம் மாதிரி நீங்க பண்ணலாம், நான் உங்களை கேள்வி கேட்கிற மாதிரி திட்டங்களை நீங்களே வகுத்து கொடுங்கன்றோம்.
ஆமா,
அது உங்கள்கிட்ட இப்ப சார் அப்படின்னு சொன்னா, இப்ப நீங்க சிஎம்மா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்கள்ட்ட நாங்க நேருக்கு நேர் பேசணும், அப்படியே வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலியமாவது பேசணும். இப்ப நீங்க ஒன்ஸ் ஓட்டு போட்டோம்னா ஓட்டு போட்ட மக்கள் அந்த ஒரே ஒரு டைம் மட்டும் தான் உங்களை பாக்குறோம் நேர்ல. அதுக்கப்புறம் அந்த 5 வருஷத்துல இந்த இவங்க யாரையுமே நேர்ல சந்திக்கவே முடியல. ஒரு சார் ஒரு எம்எல்ஏ போயிட்டு ஒரு சராசரி மக்களை பார்க்க முடியுமா சார்?
பார்க்க முடியாது.
பார்க்க முடியல சார். உங்க நீங்களே இருக்கீங்க சார், உங்களை இப்ப சராசரி ஆளு இவர் இருக்காரோ நான் இருக்கேன், சராசரியா உங்க நாளைக்கு வந்து உங்களை அப்பாயின்மெண்ட் எல்லாம் பார்த்த முடியுமா சொல்லுங்க? நீங்க ஓட்டு போடும்போது நீங்க எல்லா இடத்துக்கும் போவீங்க, தமிழ்நாடு ஃபுல்லா சுத்துவீங்க, எல்லாம் செய்வீங்க. அப்ப இதுல என்ன சொல்லுவோம்னா, மத்தவங்க மாதிரி இல்லாம நீங்க இதுல ஒரு மாற்று கொடுங்க. எப்படின்னா நீங்க லைவ்ல சந்திக்க முடியாது சார், லைவ்ல எல்லாரும் சந்திக்க முடியாது. இப்ப நாங்க பேசணும், உங்கள்ட்ட குறை சொல்லணும்னு ஆசைப்பட்டோம்னாக்கா உங்களுக்கு வீடியோ கான்ஃபரன்ஸ்ல பதில் சொல்லுங்க.
அதான் உங்க
டெக்னாலஜி வளர்ந்து போச்சு சார். இப்ப ஏன்னா போனே போதும், ஜஸ்ட் ஒரு போன் எடுத்துட்டு
பெரிய எல்லாம் மியூச்சுவல் வாரியர்ஸ் எல்லாம் உள்ள இருக்காங்க, பிரச்சனை கிடையாது.
இல்ல ஒரு போன் எடுத்து அந்த மாதிரி விஷயங்களை கொண்டு வாங்க. இந்த மாதிரி சில கொள்கைகளை நீங்க என்ன செய்ய போறதை தெரியப்படுத்துங்கன்ற சொல்ல வரோம், அவ்வளவுதான். நீங்க சொல்லுங்க
இல்ல எனக்கு வந்து TVK சப்போர்ட்டும் கிடையாது, TVK எதிர்ப்பும் கிடையாது.
தம்பி. நம்ம எதிர்ப்பு கிடையாது, ஆபத்தும் கிடையாதுப்பா.
ஏன் இல்ல, ஆமா, இதெல்லாம் ஏன்னா இப்ப நான் வந்து ஒரு வளர்ந்த கட்சிட்டு 50 வருஷம் கட்சி நம்ம இதை சொல்ல முடியாது.
இதெல்லாம் இருந்தா நல்லா, அது நம்ம ஆதங்கம் தான். இவங்க
வளர்ந்துட்டு வர கட்சின்னு சொல்ல, தம்பி இந்த மாதிரிலாம் பண்ணுடா தம்பி, இதெல்லாம் பண்ணு, இதெல்லாம் பண்ணா உனக்கு ஓகே, இவர் மக்கள் மனசை நல்லது பண்ண, உண்மையா நீ நல்லது பண்ணு, உன்னை உண்மையா அந்த இடத்துல மக்கள் கொண்டு வருவாங்க அப்படிதான் நாங்க சொல்றோம்.
சார் மக்கள் கண்டிப்பா சார் உங்களை ஒரு எப்படி கேட்கறேன்னா, உங்கள்கிட்ட உங்க பின்னாடி ஒரு கூட்டம் இருக்கு சார், அதை நீங்க கரெக்டா போக்கஸ் பண்ணி கொண்டு போனீங்கன்னா அதால எங்களுக்கு நன்மை கிடைக்குதுன்றதால இதெல்லாம் நீங்க செஞ்சுக்கிங்கன்னு சொல்றோம்.
ஏன் அது நம்ம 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 வந்து Vijay சாருக்கு அறிவுரை சொல்லிட்டுல, அதை சார்ந்து கீழே இருக்க மக்களுக்கு சொல்றோம்.
கிடையாது
என்ன உங்களை மாதிரி என்ன மாதிரி தொண்டர்கள் அவங்களுக்கு சொல்லிட்டு போனாங்க.
கரெக்ட்.
ஏன்னா நீ ஏன்னா இப்ப நான் அவருக்கு அந்த கீழே தொண்டரை பண்ற ஒரு தப்போ ஒரு சரியா விஷயம்.
Vijay சார்
தப்பு எப்படின்னா நல்லது எப்பவுமே மேல வராதுதான். ஆனா நல்லது அதுக்காக தப்பு பண்ணிடக்கூடாது நம்ம. இல்ல தப்பு பண்ணாம நீங்க வந்து நல்லதை பண்ணுங்க, கண்டிப்பா உங்களை கண்டிப்பா போடுவோம்.
கண்டிப்பா
2026 2026 அதுக்கு அடுத்த வருஷம் அடுத்த ஆண்டுல வரப்போகுது. அதுதான் பிரச்சனை கிடையாது.
ஆமா ஆமா ஆமா. அதான் உங்க போக்கஸ் தெளிவா இருந்துச்சுன்னா அது நீங்க இப்ப உங்க பின்னாடி இதுக்கு இவ்வளவு தூரம் நம்ம கேட்டுருக்கோம், நமக்கு தகுந்த மாதிரி நமக்கு நல்ல ஒரு மாற்று தேவைப்படுது.
மாற்றம் இந்த கட்சி வந்தா நல்லா இருக்குமோ, அப்படின்னா வேற எந்த கட்சி வந்தா நல்லா இருக்குமோ அப்படின்னு நாங்க விருப்பப்படுறோம்.
அந்த மாற்று நல்ல மாற்றம் தான் சந்தோஷமா இருக்கும்.
அவங்க எலெக்ஷன் வாக்குறுதி எல்லாம் மட்டும் அதை பத்தி பேசலாம். அப்புறம் வந்து இந்த பூத் கமிட்டி வந்து எல்லா கதையும் ஆரம்பிச்சு கொஞ்சம் நல்ல விஷயம் தான்.
தொடர்ந்து பேசுவோம்.
ஏன்னா அட்லீஸ்ட் மக்கள் என்ன ஒரு கேட்கறத ஒரு கூட்டம் வந்து நிக்குது இல்ல, உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லி கேட்க நிக்குது, அது ஒரு சந்தோஷமா இருக்குதான். ஆனா அவங்க கண்ணுக்கே தெரியாம ஒருத்தவங்க பூத் கமிட்டி வச்சிருப்பாங்க. ஆனா எலெக்ஷன் அன்னைக்கு மட்டும் அந்த பூத் கமிட்டி ஒர்க் ஆகும். அந்த மாதிரி பூத் கமிட்டி வச்சிருப்பாங்க. டெய்லியுமே மக்கள்கிட்ட என்ன பிரச்சனை கேளுங்க, அந்த அந்த தொகுதியில இருக்க பிரச்சனைகளுக்கு விசாரிங்க. அது ரொம்ப நல்ல விஷயம், நான் வரவேற்கிற விஷயம் தான்.
அதே மாதிரி கேளுங்க.
ஏன்னா இப்ப இருக்க அவங்க என்ன அந்த டிவி கட்சியில உள்ள யங்ஸ்டர் தான் இருக்காங்க.
அது மட்டும் இல்லைங்க, இப்ப கேக்குறாங்கல்ல, நம்ம கேட்கறதுல இவங்களுக்கு இந்த குறை இருக்கு, இந்த குறை தீர்த்து வச்சிருக்கோன்றதை தெரியப்படுத்துங்க மக்கள்கிட்ட.
தெரியப்படுத்துங்க.
அது நல்ல ரீச்.
அதனால ரீச் தான் அது.
இந்த மாதிரி விஷயங்கள் நாங்க சின்ன டிப்ஸ் தான் கொடுக்குறோங்க. அதாவது அங்க வந்து ஆதரவும் கிடையாது, எதிர்ப்பும் கிடையாது.
எல்லா
நல்லது நடந்தா அவ்வளவுதான் போயிடும்.
எல்லா கட்சி பண்ற மாதிரி நீர் மோர் பந்தல் வைக்கிறது, பேனர் போட்டுக்கிட்டு இந்த வேட்டி சேலை கொடுக்கறது, இதெல்லாம்
நாங்க எதிர்பார்க்கறத மாற்று.
கட்சி கிடையாது.
அது நீங்களா தான் சரி சார், இல்ல உங்க லெவலுக்கு இன்னொரு ஆள் வந்தாலும் சரி, அவங்களுக்கு நாங்க ஆதரவு தெரிவிக்க சரி. நீங்க வந்து நீங்க அந்த மாதிரி விஷயங்களை பண்ணாலும் சரி, இல்ல உங்க இடத்துல வேற யாரும் இருந்தாலும் சரி, அந்த ஆதரவு தெரிவிச்சு எங்களுக்கு மாற்று வேணும், அவ்வளவுதான் விஷயம்.
அதே மாதிரியே நீங்க ஒரு மாற்றத்தை விருப்பம் ஏற்படுத்துறீங்க அப்படின்னா இந்த கட்சி என்ன பண்ணணும், டிவிக்கு என்ன பண்ணணும்னா, நகரங்கள்ல உங்களுக்கு ஆதிக்கம் செலுத்தக்கூடாது. நகரங்கள்ல ஊடகங்கள் வழியா நீங்க செலுத்துவீங்க. ஆனா கிராமங்கள்ல அப்படி பண்ண முடியாது. இங்க மக்கள் கிராமத்துல இருக்கவங்க கிராம மக்களை நேரில் சந்திச்சா மட்டும் ஓகே பாப்பா, கிராமத்துல தாத்தாவோ பாட்டியோ பார்ப்பாங்க. இப்ப இந்த மாதிரி ஒரு கட்சி இருக்கான்னு அவங்களுக்கு தெரிய வரும்.
ஆனா ஒண்ணு சொல்லட்டுமா ஐயா, ஒரே விஷயம்.
நீங்க சொல்லுங்க, எதாவது சொல்லுங்க,
இல்ல என்ன என்ன வேணாலும் பண்ணிடலாம், ஆனா தமிழ்நாட்டுல ஒழிக்க முடியாத ஒண்ணு இருக்கு. இப்ப ரீசெண்டா கோபிநாத் சார் பேசுறதா பாருங்க, அந்த ஜாதின்றதை மட்டும் இப்ப அது தொட்டாலே பிரச்சனை எல்லாருக்குமே பெரிய பிரச்சனை, வேற வழியே கிடையாது.
என்ன சொல்லுங்க? அது ஒழிக்க முடியாது, அது ஒண்ணும் முடியாது. ஆனா அதெல்லாம் அதை கடந்துதான் வரணும், வேற வழி கிடையாது. அது அந்த ஜாதியை ஒழிக்கிறதுக்கு நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் இன்னும் பல வருஷம் ஆகும் தான் ஆகுமா இல்ல ஒழிக்க முடியுமான்னு தெரியல. அது அடுத்து ஒண்ணு நம்ம திருந்தி வந்தா மட்டும் உண்டு.
இல்ல முக்கால்வாசி பேர் நிறைய மாற்றங்கள் வந்துருச்சு, எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு நிறைய மாற ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி, நம்ம இதோட முடிச்சுப்போம்.
முடிச்சுக்கலாம்.
அடுத்தடுத்த வீடியோ வந்து டிவிக்கெல்லாம் அறிவிக்கட்டும், அவங்க கட்சிகள் கொள்கைகள் அறிவிக்கட்டும். கொள்கைகள் அறிவிச்சதும் உங்க வாக்குறுதிகள் அறிவிப்பாங்க, அதையும் பத்தி பேசுவோம். எல்லா வாக்குறுதியும் பத்தி பேசுவோம். அரசியல் இது போய் அரசியல் சம்பந்தப்பட்ட ஏதாச்சும் விஷயம் பேசணும், உங்கள்கிட்ட இருந்து நாங்க எதிர்பார்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க, நாங்க கேட்க தயாரா இருக்கோம்.
ஆமா சார், நல்லது நடந்தா ஃபர்ஸ்ட் முழு சப்போர்ட் கொடுக்கறது நாங்க தான், கெட்டது நடந்தா முதல் எதிர்ப்பு கொடுக்கறது நாங்க தான்.
ஆமா ஆமா,
நாங்க எதிரியும் கிடையாது, நண்பரும் கிடையாது. எதிரிக்கு எதிரி, நண்பர் நண்பர். இப்போ உங்களுக்கு நாங்க எப்படின்றது எங்களுக்கே தெரியாது
நாங்க யார் போனா மக்கள் பக்கம் தான். மக்களுக்கு எதுதான் நல்லதா நடக்குதோ அது மக்கள் நாங்க ஆதரிப்போம்.
சார். அது நம்ம சராசரி மக்களுங்க.
மக்களுக்கு எதிர்ப்பு அது நடந்தாலும் அதை நாங்க எதிர்ப்போம், அவ்வளவுதான்.
எப்படின்னா நம்ம சராசரி மக்கள், நமக்கு ஒரு நன்மை நடந்துச்சுன்னா எல்லாருக்கும் நடந்த மாதிரி தான்.
ஆமா, ஏன்னா நாளைக்கு நீங்களும் ஒரு ஓட்டரு, நானும் ஒரு ஓட்டர் தான். அப்படிங்கிறப்ப நான் நீங்களும் மக்கள், நானும் மக்கள்ங்கிறப்ப
சாதாரண விஷயம் இல்லைங்க, 5 வருஷம் தலையெழுத்துங்க.
வீடியோ எல்லாம் பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க.
தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.
இது நம்ம Cm Channel.